Export போகிறது எந்த ஊருக்கு? லண்டன், துபாய் போகிறது. இது எவ்வளோண்ணா ஒரு கிலோ?
முந்நூறுரூவா.
முந்நூறுரூவா. ம், எல்லாமே இருக்கு, எறா மட்டும் இல்லை.
விலை அதுதாம்மா. அது அறுநூத்தம்பது ரூபா ஒரு கிலோ. அறநூறுவா கொடுத்தா கொடுப்பேன். ஐநூற்றி ஐம்பது ரூபா கேட்டாச்சு.
இவங்ககிட்ட ஒரு அக்கா இருக்காங்க, அவங்கக்கிட்ட நம்ம முந்நூறுரூவாய்க்கு கடல் எறா வாங்கியிருக்கோம். அவங்க கூட சென்னாங்குண்ணி வச்சுருக்காங்க. எவ்வளோ ஒரு படி அது?
ஐம்பது ரூபா.
என்ன ரத்தத்தையும் காணோம், ஒன்றையும் காணோம். எவ்வளோ சொரா?
ரெண்டு எட்நூறுவா கொடுங்க.
எட்நூறுரூவாயா?
பால் சுறா மேடம். இது மூணு அறுநூறுவா கொடுங்க மேடம்.
இது மூணுமா? ரொம்ப விலையா இருக்கேங்க.
எல்லாம் கம்மியாக தான் சொல்கிறேன் மேடம். வெள்ளை மேடம் அங்கே கல்லூரத்தில் எவ்வளோ தரீங்க கட்டுங்க போனீங்க.
ஒன்று நூறுரூவான்னு ரெண்டு இரநூறுவான்னு கொடுங்க. இதுவும் சாப்பிட்ற மீனா? பேரு சொல்ல மாட்டீங்களா? Hi friends, welcome back to my channel Rajigowthaman kitchen. நான் ஒரு ஃப்ரிட்ஜ் கண்டெய்னர் பாக்ஸ் வாங்கி உங்களுக்கு வந்து வீடியோ போட்டேன். அது என்ன ஃப்ரிட்ஜ் கண்டெய்னர்னா, அதான் இன்சுலேட்டட் பாக்ஸ். அது வந்து என் பின்னாடி இருக்குங்க. ஸோ வந்து நம்ம ஒரு ஊரில் இருந்து ஒரு ட்ராவலிங் பண்ணி ஒரு நாலஞ்சு மணி நேரம் ஏதாவது கடல் உணவு வந்து நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா அந்த பாக்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொன்னேன். நான் ஒரு ஐஸ் பிளான்ட் கிட்ட தான் நிற்கிறேன். இருபது ரூபா காசு கொடுத்தேன். ஏகப்பட்ட ஐஸ் வந்து நிறையா நான் வந்து வாங்கினேன். அதை ஒரு மிஷினில் போட்டு நொறுக்கி அதை வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இருபது ரூபா நான் ஸ்பெண்ட் பண்ணதில் நிறைய ஐஸ் வந்து எனக்கு கிடச்சிச்சு. இப்போ வந்து நான் மொடசலோடை மீன் மார்க்கெட் போகிறேன். சொந்த ஊருக்கு வந்தாங்க. என்னோட பிளான்ட் அப்டேட் வீடியோ எல்லாம் நான் மாடி தோட்டத்தில் போட்டிருக்கேன். பார்க்கலன்னா அவசியம் போய் பாருங்கள். ஸோ அந்த வந்து வீடியோவும் போட்டேன், சந்தை போய் வீடியோ போட்டேன். அது வந்து பரங்கிப்பேட்டை சந்தை. ஸோ அதையும் போய் நீங்கள் பாருங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம மீன் மார்க்கெட் போவோம். போயிட்டு நிறையா வாங்குவோம். அதையும் பயங்கரமாக ஷூட் பண்ணி நான் போடுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே ஜாலியாக இருக்கும். போதும் போதும். நெத்திலி இருக்கா? எவ்வளோ ஒரு கிலோனா?
இரநூத்தம்பது.
இரநூத்தி ஐம்பதா?
ஐம்பது.
ஐம்பதா? எனக்கு போட் போகாததுனாலயா? இரநூறுவாய்க்கு வராதா?
ஒரே வேலை.
சரி, ஒரு ஒரு கிலோ போடுங்க. ஒரு கிலோ போடுங்க. இது நேற்று பிடிச்சதானா?
காலைல வந்தது, நைட்டு பிடிச்சி காலைல வந்து.
காலையில் வந்தது. கனவா, ஓடு கனவாலாம் பெருசு பெருசாக இருக்கு.
ஆ கனவா இருக்கு.
கனவா காமிங்க.
இது வாங்கி வாங்க வாங்கி.
ஆ சரி, ஓகே ஓகே, வாங்குறேன் வாங்குறேன். சூப்பராக இருக்குது.
எல்லாம் ஹோட்டலுக்கு போகிறதானே இது? எக்ஸ்போர்ட் போகிறது. எந்த ஊருக்கு? லண்டன், துபாய் போகிறது. இங்கேருந்து அந்த படகுக்கு போய் அங்கேருந்து போயிடும், ஃப்ளைட்டில் போகும். ஆ, மீன் இருக்காண்ணா? என்ன மீன் அது? கனவாக்கா. அது எவ்வளோண்ணே ஒரு கிலோ?
சரி, எவ்வளோ?
நல்லா வராதா? ஆ,
ஒரு கிலோ வாரே வர
இது என்ன மீனா?
மீன்
என்ன மீன் அது?
இது வேணுமா?
அது வாங்கிக்கிறது. மீன் ஏதாவது நல்லதா இருந்தா அதை வாங்கிக்கிறேன்.
வவால வாங்கிக்கிறீங்களா?
வவ்வாலா? வஞ்சரம் வஞ்சரம் இருக்கா?
அஞ்சு நாள்ல வந்துச்சு, வவால இருக்கு.
இது என்ன மீன் அவங்களுக்கு கேக்குறாங்களா? கொடுங்க. ஐயோ வழுக்கும். ஐயோ ஆனா இதை நான் எடுத்துக்கிறேன். தானா எல்லாமே?
எல்லாமே இடம் தான். அதான்
எடை போடுங்க, எடை எடை போடுங்க.
அப்படியே வைக்கிட்டா? ஆ, அப்படியே வைங்க.
யாருமே இல்லை இங்க, ஒரே கும்பலா இருப்பாங்க. என்னண்ணா அந்த மீனா?
இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு.
அது கம்மியா வராதா?
எவ்வளோ போகுது?
இது எவ்வளோண்ணா ஒரு கிலோ?
முந்நூறுபா.
முந்நூறுரூவா. இது பேரு
கூடாங்க.
ஊடாங்கண்ணியா?
இது நெத்திலி போடுங்க, நான் ஒரு கிலோ.
கொஞ்சம் கொசுறு நெத்திலி போட்டுருங்களா?
அது எக்ஸ்ட்ரா தான் போட்டுருக்கா? எக்ஸ்ட்ரா தான் பிடிக்கும் உங்களுக்கு.
ஒரு ரெண்டு மூணா போடுங்க கொசுறு நெத்திலி.
ம்.
வறுத்து சாப்பிட்டா எங்களுக்கு நிம்மதியா இருக்கும். கொசுறு கொடுக்கலன்னா நிம்மதி இருக்காது.
ஒன்று தொண்ணூத்தஞ்சு தானே இருக்கு?
யாராவே இல்லையா அவங்க கிட்ட?
வேற இல்லை இல்லை
போயிடுச்சு போல எல்லாம்.
அவங்களுக்கு ஒரு ரெண்டு கிராம் குறையிறதுனால போடுறேன் உங்களுக்கு. எனக்கு ரெண்டு கேட்குறாங்களா?
ஸோ ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் வாங்கலை. இந்த நெத்திலி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. ஒரு கிலோவே இரநூத்தி ஐம்பது ரூபா. நல்லா அந்த படகுலாம் போகும் பார்த்தீங்களா, அப்போ வந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே வியாபாரிங்க கிட்ட வாங்கிடலாம். அதாவது அந்த படகுலேருந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே வாங்கிடலாம். இன்னைக்கு வந்து இந்த படகெல்லாம் போகலையாம். ஏன் அப்படின்னா அதிகமான காற்று அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நெத்திலி மீனை இப்போ நான் முள் எடுத்துட்டு சதையை மட்டும்தான் சிக்ஸ்டி ஃபைவ் போடுவேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இந்த பெரிய நெத்திலி கடைசியாக சமைச்சு ரெண்டரை மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன், ரெண்டரைலேருந்து மூணு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மார்க்கெட் இன்னைக்கு வந்து காலியாக இருக்குது. எப்போதுமே மொடசலோட மீன் மார்க்கெட் வரும்போது மீன் மார்க்கெட் இருக்கான்னு கேட்டுட்டு வாங்க. அப்படியே வந்தாலும் மீன் போட்டு போகலனாலும் இங்கே இருக்க வியாபாரிங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஐஸ் பாக்ஸ் நிறையா ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க, அதுவும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ அவங்ககிட்ட அவசியம் கேட்டு வாங்கி சமைச்சு சாப்பிட்டு பாருங்க, அப்போ தான் இதோட ருசி தெரியும். இந்த கடல் விரால் மீன் இருக்குது பார்த்தீங்களா, இதை ரவுண்ட் ரவுண்டாக பீஸ் போட்டு குழம்பு வச்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முள்ளே இருக்காது, ஒரே முள்ளு தான். ஸோ இது இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ரொம்ப அதிகம் தான். இரநூறுவா இல்லைன்னா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் வாங்கலாம். சொன்ன மாதிரி போட்டு போகல, அதனால அங்கே ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது, அங்கே போயிட்டு ஏதாவது வாங்க முடியுமான்னு பார்க்கலாம் வாங்க. யாரா அந்த மாதிரிலாம் யாரா இருக்கா? பெருசாக இருக்கா? ஐஸ் போட்டு தான் வச்சுருக்காங்க.
ஐஸ் தான், ஐஸ் போடாத மீன்.
எந்த ஊர் யாரா இது?
ம் சரி, இப்போதான் வாங்கிட்டு வந்து இங்கே போட்டு வச்சிருக்கிறேன்.
இல்லை வளர்ப்பு யாராவான்னு கேட்குறேன்.
ஆத்து இறா,
ஆத்து யாராவா?
கடல் இறாதே இருக்குது. கடல் இறா கலர் கலர் மாதிரி
காட்டுங்க, கடல் யாரா காட்டுங்க.
சின்ன இறா தான்.
அது ஐயோ
இதுதான் உங்களுக்கு செட் ஆகாது.
வவ்வால காட்டுங்க. எக்காவது நீங்களே சொல்லிட்டீங்களா எங்களை பார்த்து?
இல்லை, நீங்கள் உரிக்க முடியாது, நாங்கள் உரிக்கலாம். நாங்கள் உரிச்சு அதுதான் டேஸ்ட்டு எங்களுக்கு. அதனால தான் நாங்கள்
கவலை மீன் கிடக்கு, வாழை,
இது ம- மத்தி வாங்க.
மத்தியா? அது எவ்வளோ ஒரு கிலோ போடுவீங்க?
அது கிலோ நூற்றி இருபது ரூபா.
பண்ணா பண்ணா
பண்ண அது ஒன்று தாம்மா இருக்குது. வாழை
எங்க வவ்வால் இல்லை போல இருக்கு உங்ககிட்ட.
பாப்பா அந்த பட்டியில் இருக்கு.
அந்த பெட்டியில இருக்கா? பண்ணா கூட குழம்பு வச்சிருந்தாங்க அத்தாச்சி, நல்லா இருந்துச்சு.
ம் டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். கேளுப்பா பாப்பா.
கேட்டுங்க, எவ்வளோ அது?
இது மூணு ரூபாய் அறநூறுவா.
அறநூறுவாயா?
இது இரநூத்தம்பது ரூபா வரும். என்ன போட்டோம்?
இல்லை இல்லை இறால் வேணாம், வவ்வால் மீன் சொல்லி கொடுங்களா.
இது விலை அதுதாம்மா. அது அறுநூத்தம்பது ரூபா ஒரு கிலோ. அறநூறுவா கொடுத்தா கொடுப்பேன். ஐநூற்றி ஐம்பது ரூபா கேட்டாச்சு. உங்கள்கிட்ட பொய்யெல்லாம் சொல்ல.
போடல.
ம் அறநூறுவா வாங்கினது கொடுத்தா கொடுப்பேன்.
இரநூத்தி எண்பது ரூபான்னு சொன்னாங்க. இன்னைக்கு போட் போடல, அதனால இந்த இது இது நெத்திலி. ம் இருக்கு இருக்கு, நெத்திலி இருக்காங்க, கனவா இருக்கு, எல்லாமே இருக்கு. எறா மட்டும் இல்லை.
நூறுரூபா போகிறேம்மா.
நூறுரூவாயா?
ஆ நூறுரூபா போகிறேன். நூறுரூபா கடல் இறா அது.
ஆமாம், நூறுரூவாயா? அது கம்மியாக வராதா?
அம்மா ஒரு கிலோ இறா முந்நூறுரூபாம்மா அங்கேயே. நான் நூறுரூபாய்க்கு போடுறேன், இரநூறுவாய்க்கு இவ்வளோ இறா போடுறேன்.
அப்படியே அது எல்லாத்தையும் முந்நூறுரூவாய்க்கு போட்டுருங்களா?
அது எப்படிமா கொடுப்பாங்க அம்மா?
அதுக்கா?
இது இந்தாம்மா.
இருங்க வராது, அதை கேட்டு வரேன். கூறு முந்நூறுரூவாயா? நண்டு பெருசாக இருக்கா? எவ்வளோதான் இருக்கா?
எல்லாம்
ஆ, முந்நூறுரூவாய்க்கு போடுறீங்களா?
ரெண்டு கூட நானூறுரூவா கொடுமா. புது இறாமா.
இங்கே பாரு,
இது வஞ்சரம், இது மவுலசி.
எவ்வளோக்கா அது?
ஐநூறுரூவா கொடுமா.
ஐநூறுரூவாயா? இது இந்த வஞ்சரம் எப்படி இருக்கு?
இது
திறந்து திறந்து காட்டுங்க.
இப்போ வந்ததுமா, இப்போ வந்த வஞ்சரம்.
இங்க இது என்னது ஒரு மாதிரியா இருக்கு?
இது கடமை ஆட்டோ பஸ்
அக்டோபஸா? நம்ம போய் அந்த முந்நூறுவாயிரம் வாங்குவோமா?
வாங்கிக்கிறியா மேரா?
அந்த அக்கா கிட்ட போவோம் வா. உரிக்கணும், இவ்வளோத்தையும் உரிச்சு ஸ்டோர் பண்ணணும்.
ஒரு ஐநூறுரூவாய்க்கு இறா உரிச்சு வச்சிருந்தது. ஐநூறு இறா கடைக்கு, ஹோட்டல் கடைக்கு
ஹோட்டல் கிடைக்கா? அது வேணாம். இது பாருங்க, முந்நூறுரூவா எறா. வெண்ணாங்குப்பேட்டை fish market. முடசலோடையில் நம்மளுக்கு வந்து எறா கிடைக்கல. ஸோ வந்து நம்ம வெண்ணாங்குப்பேட்டில் நிறுத்தணும். இவங்ககிட்ட ஒரு அக்கா இருக்காங்க, அவங்ககிட்ட நம்ம முந்நூறுரூவாய்க்கு கடல் எறா வாங்கியிருக்கோம். அவங்க கூட சென்னாங்குண்ணி வச்சிருக்காங்க. எவ்வளோ ஒரு படி அது?
ஐம்பது ரூபாய். ஐம்பது
ஐம்பது ரூபாயா? எனக்கு அது ஒரு படி போடுங்களா? அந்த மண்ணெல்லாம் போய் சுத்தமா இருக்கா?
மண்ணெல்லாம் இல்லை, உடச்சி கிடிச்சி எடுத்து
உடச்சி பிரிச்சு எடுத்துட்டீங்கல்ல? உடச்சி பிரிச்சு எடுத்துட்டீங்கல்ல? அது ஒரு படி போடுங்க. நம்ம வந்து இட்லி பொடி ட்ரை பண்ணுவோம். நான் புடைக்க வேண்டி வராதுல்ல, அப்புறம் அரைச்சிட்டு அப்புறம் நர நரன்னு இருக்க போது.
ஆ நீ பொடி அப்படியே வரல வ வதக்கிட்டு போயிடுங்க.
ஆ,
அப்படி போட்ட மாரி வதக்கிடணும். உடச்சிக்கல்லாம் இப்போ உடச்சிக்கல்லாம் வாங்கிட்டு போகணும்.
பர்ஸ் எடுத்துட்டு வரேன்.
வாங்கிக்க அக்காவுக்கா வாங்கி விட்டு போய் நம்ம தான் வாங்கி சாப்பிடலாம்.
போதுமான அளவுக்கு நான் வந்து வாங்கிட்டேன்னு நினைக்கிறேன். ஒரு விரால், கடல் விரால் மீன் பெருசாக அங்கே வாங்கினேன். ஒரு கிலோ நெத்திலையும் நான் வாங்கிட்டேன். நண்டெல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இங்கே இவங்ககிட்ட வந்து வெண்ணாங்கப்பட்டில் எவ்வளோ இறா முந்நூறுவாய்க்கு வாங்கினேன் பார்த்தீங்களா? அப்படின்னா பாருங்க அது எவ்வளோ சீப்பு. அதை உரிச்சு ஸ்டோர் பண்ணால் ஒரு நாலு தடவை சமைக்கலாம்னு நினைக்கிறேன்.
முழுசா வச்சு க
இல்லை இல்லை, வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க, கட் பண்ணுங்க.
ம்
ம், பார்த்து வழுக்கும் அது.
சரி.
இந்த மீன் உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லுவாங்க?
விராலு.
விரால் தான், கடல் விரால். ரத்தம் ஊத்துதான்னு பாருங்க.
என்ன ரத்தத்தையும் காணோம் ஒன்றையும் காணோம். ஃப்ரிட்ஜு ஃப்ரீஸில் வச்சதுனால அப்படி ஆயிடுச்சா? நல்லா ரவுண்ட் ரவுண்ட் பீஸாக போடுங்க. அந்த நண்டு எவ்வளோக்கா?
தெரியல அவங்களுக்கு.
அப்படியா? ஒரே ஒரு நண்டு இருக்கு. உயிர் இருக்கா அந்த நண்டுக்கு? பெரிய நண்டு. அந்த பெரிய நண்டு. ஆ, அந்த பெரிய நண்டுக்கிட்ட வா, எவ்வளோன்னு கேட்போம். பெரிய நண்டை காமி, எவ்வளோன்னு கேட்போம். இந்த பக்கம் எவ்வளோக்கா அது அந்த பெரிய நண்டு?
ஒரு கிலோ ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ம்,
வவாலி கிடையாதுண்ணா.
அறநூறுவாயா? இது எவ்வளோக்கா வெட்ட?
ஐம்பது ரூபா கேட்டேன்.
ஈஸியாக வெட்டிடலாமே.
ம்.
ஐம்பது ரூபாயா அந்த மீன் வெட்ட? அப்படியே எடுங்க, உள்ளே போங்க. கருவாடு நண்டு நண்டு இதெல்லாம் எப்போ வந்த நண்டுன்னு தெரியலையா? புதுசா? சின்ன சின்னதாக இருக்குது, பெருசாக இல்லையா?
இதை விட பெருசு எங்கம்மா
எவ்வளோ இதெல்லாம் கூறு?
ஒரு கூறு நூற்றி ஐம்பது ரூபா. எவ்வளோ கேட்குற கேளு.
நூற்றி ஐம்பது ரூபாயா? மாடு மாடு வருது பாருங்க, பார்த்து.
போகாதீங்க மேடம். மேடம்
இந்த வரேன் வரேன். ஆ, ஐயோ மாடு புகுறது மீன் மார்க்கெட்டில்.
கொடுவா
இது என்ன மீன்?
கோழி கொடுவா
கோழி கொடுவாவா?
நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். நல்லா இருக்கும். சங்கரா
ஆ, தேங்காய் பாறைலாம் பெரு பெருசு பெருசா.
இதெல்லாம் சங்கரா மீன்.
ஆ,
என்ன போடவா?
இந்த அந்த நண்டு கொஞ்சம் பெருசு.
நண்டு இருக்குது, பெருசு நண்டு கடமா இருக்குது. இருக்கும் முட்டை இருக்கு.
இது பெண் கடமாவா?
முட்டை இருக்கு, அதெல்லாம் அதுக்கு முட்டை இருக்கு.
இது ஆண் கடமா? ம், ஸ்ட்ரெயிட்டா நில்லுங்க, பின்னாடி மாடு வருது.
வெள்ளை கொடுவா இருக்குது, கழங்கா இருக்குது, காணாங்கத்து, சங்கரா, வாழை, மஞ்சள் வாழை.
ம் ம்,
ஒரே முள்ளு தான்.
வாழை மீனா?
மஞ்சள் மீன் முள்ளு இருக்காது, முள் வாழை தான் முள்ளு இருக்கு.
எவ்வளோ சொரா?
ரெண்டு எட்நூறுவா கொடுங்க. மூணு மீன் அறநூறுவா கொடுங்க.
எட்நூறு ரூபாயா?
பால் சுறா மேடம். இது மூணு அறநூறுவா கொடுங்க மேடம்.
இது மூணுமா? ரொம்ப விலையா இருக்கேங்க.
விலை கம்மியாக தான் சொல்கிறேன் மேடம். விலை மேடம் அங்கே கல்லூரத்தில் எவ்வளோ தரீங்க காட்டுங்க. போனி
ஒன்று நூறுரூவான்னு ரெண்டு இரநூறுவான்னு கொடுங்க.
அவ்வளோ விலை சொல்ல நான். ஒன்று இரநூறுபா.
கொடுங்க கொடுங்க, சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கலாம். இது ரெண்டும் இரநூறுவான்னு கொடுங்க.
இரநூறுபா இல்லை மேடம், இரநூறுபா ரேட்டு கல்லூரத்துலேயே போதும் உங்களுக்கு. அதே விலை தான் நான் சொல்கிறேன். நீ அப்படியே கூட மூணு எடுத்துங்க, ஐநூறுரூவா கொடுங்க.
இல்லை, மூணெல்லாம் ஒரு தடவை வாங்கி யாரும் சாப்பிடவே இல்லை.
விட்டு வச்சா கம்மியாக தானே இருக்கு மேடம். அது
இல்லை இல்லை, அதிகமாக இருந்து நான் அடுத்த நாள் போய் கஞ்சிக்கெலாம் வச்சு நாங்கள் குடிச்சிட்டு இருந்தோம். ரெண்டு இரநூறுவான்னு கொடுக்குற மாதிரி இருந்தால் கொடுங்க.
சரி, முந்நூறுவானா போட்டு இல்லை மேடம், வராது மேடம்.
இல்லை இல்லை, ரெண்டு இரநூறுவான்னு கொடு.
போனி மீன் தான் நான் சொல்கிறேன். சொராலாம் எங்கே மேடம் கிடைக்குது மூலிகை மருந்து, அது கிடைக்காத பொருள்.
இது ஒன்று எவ்வளோ சொல்கிறீங்க?
அது ஒன்று ஐநூறுரூபா. சின்னது இங்கே பாருங்க மேடம், சின்னது எடுத்துக்க முந்நூறுரூவா.
என்னங்க இது? ம் இரநூறுவா தான் கொடுக்க முடியும்.
நீ ரெண்டு எடுத்துக்க, இங்கே வா, முந்நூறுரூவா
இதுவும் சாப்பிட்ற மீனா? பேரு சொல்ல மாட்டீங்களா? என்ன கூப்பிட்டீங்களா?
மோடி பண்ணுங்க தான் கூப்பிட்டேன், வேற இல்லை.
அதான் என்ன எவ்வளோக்கு?
நூறுரூவா போட்டு வருவீங்க.
இல்லை இல்லை இரநூறுவாய்க்கு தான்.
மூணு மீன் ஒன்றா கூட எடுத்துன்னு இருக்கலாம்.
இருக்கிறதுல சின்னதாக போடுறீங்க பாருங்க.
இது பெருசு மேடம், நான் அதுதான் சின்னது பெருசு போடுறேன் நான். அதில் சரி ஒன்றா வச்சிடலாம், ஆயிரம் ரூபாய் சொல்லலாம்.
இந்தாங்க.
இருபது ரூபா கூட.
ஆஹா ஆஹா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.